செய்யறத கொஞ்சம் செம்மையா செஞ்சு விட்டுருப்பா.
அட, காலையில பாருங்கண்ணே, உங்களுக்கே தெரியும்.
நீ செய்யற உதவிக்கு உனக்கு என்ன கைமாறு பண்ண போறேன் தெரியலடா.
ஒண்ணும் பண்ண வேண்டாம், அது தானா நடக்கும்.
இப்படி ஒரு நல்லவங்க கிட்ட வந்து மாட்டிருக்கமே. நல்லா இருப்படா, போடா. உன்னையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்க பாரு, நம்மள முன்னாடி உட்கார வச்சுட்டு எவ்வளவு அழகா எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கன்னு. ஆமா, இப்ப நம்ம எங்க கூப்பிட்டு போறாங்க நீங்க எல்லாம் சேர்ந்து? அதான் பை, அது எனக்கும் தெரியல. நம்ம எங்க போறோம் என்ன ஏதுன்னு. அதுவா, 3 நாள் இங்க கொழுக்கட்டை சாப்பிட்டோம்ல, வேற எங்கேயாவது கூப்பிட்டு போய் நம்ம கொழுக்கட்டை தருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னப்பா ஸ்பாட் வந்துடுச்சா? பார்த்து பார்த்து டே பைய பாத்துடா, பொறுமடா பொறுமடா, அண்ணன் பத்தணும். பொறுமை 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 பொறுமை. என்னடா இது, என்ன ரூட் எடுத்து செட்டிங் பண்ணிட்டுன்னு வந்துக்கிறீங்களா?
அடே, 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 மேல ஆள் இருக்குடா. அடே, அடே, நிப்பாட்டுங்கடா, டேய். ஐயோ, பயமா இருக்குடா, டேய், நிப்பாட்டுங்கடா. ஐயோ, பாப்பா. அடே, அடே, அடே. ஐயா, ஐயா, உசுரை வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே. அட பாவிங்களா, என்னை இழுத்து போட்டு கொன்றாதீங்கடா.
உன்னை நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
நீ என்னடா பாக்குறது? என் குளத்தை ஊர்வலமே பாத்துக்கிட்டுடா. அடே, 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 அடே.
2 நாள் பந்தல போட்டு உட்கார வச்சானுங்க சார். கடலை பொருட்கடையெல்லாம் கொடுத்தானுங்க. 3வது நாள் வாடா வெளியே போலான்னு கூப்பிட்டாங்க. நானும் நம்பி போனேன். போற வழியில ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டானுங்க சார்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா, சும்மா ராஜா போ.